கீதையின் பெருமை ஆன்மிக கதைகள். பெரியவர் ஒருவர் எப்போ பார்த்தாலும் தன்னுடைய வீட்டு வாசலில் அமர்ந்தபடி ஒரு கீதையை படித்து கொண்டே இருப்பார். ஒரு வாட்டி ஒரு இளைஞன் ஒருவன் பல நாட்களாக இதை கவனிச்சுக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அவர்கிட்ட வந்து கேட்டான், ஏன் தாத்தா எப்போ பார்த்தாலும் இந்த புத்தகத்தையே படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதை எத்தனை நாளாக படிக்கிறீங்க என்றான். அதுக்கு பெரியவர் சொன்னார், ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்கும் ஐயா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்படின்னா இந்த புத்தகம் உங்களுக்கு மனப்பாடமே ஆகியிருக்குமே, அப்படியே இன்னும் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு தாத்தா சிரித்தபடியே சொன்னார், தம்பி எனக்கு ஒரு உதவி செய்கிறியா? நீ செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னாரு. அந்த வாலிபன் உடனே கேட்டான், என்ன உதவி தாத்தா, சொல்லுங்க செய்கிறேன் அப்படின்னா. பெரியவர் ஒன்றுமே பேசாமல் பக்கத்தில் இருந்த ஒரு மூங்கில் கூடையை எடுத்தார். அதில் அடுப்பு கறி இருந்தது. அது ஒரு மூலையில் கொட்டினார். பல நாட்களாக கறியை சுமந்து சுமந்து அந்த கூடையின் உட்புறம் கருப்பாக மாறியிருந்தது. பெரியவர் சொன்னார், தம்பி அதோ இருக்கிற பைப்பில் இருந்து இந்த கூடையில் கொஞ்சம் தண்ணி பிடியேன் அப்படின்னாரு. இதை கேட்டதும் அந்த இளைஞனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. இருந்தாலும் பெரியவர் சொல்லிட்டதுனால எடுத்துகிட்டு போய் தண்ணி நிரப்பி எடுத்துக்கிட்டு வந்தான். அவன் வந்து சேரத்துக்குள்ளேயே எல்லா தண்ணியும் தரையில் ஒழுகி போயிடுச்சு. பெரியவர் சொன்னார், இன்னும் ஒரு முறை. இளைஞனும் சரின்ட்டு போய் முயற்சி பண்ணான். ஆனால் மூங்கில் கூடையில் தண்ணீர் எப்படி நிற்கும்? மீண்டும் சிந்தி போனது. பெரியவர் கேட்டார், தாத்தாவுக்காக இன்னும் ஒரே ஒரு முறையா ப்ளீஸியானார். இளைஞனும் ஒரு முடிவுக்கு வந்தான். இந்த முறை மட்டும் அவர் சொல்கிறபடி செஞ்சுட்டு திரும்பி பார்க்காம ஓடிடணும். அவர் எந்த புத்தகத்தை படித்தா என்ன, படிக்காட்டி எனக்கு என்ன வந்தது, இதெல்லாம் வேலை கட்ட வேலை அப்படின்னு தண்ணீர் பிடிச்சான். வழக்கம் போலவே எல்லா தண்ணீருமே தரையில் ஊற்றிடுச்சு. தாத்தா இந்தாங்க உங்கள் கூட, இதில் தண்ணி நிற்காதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு என்னை இந்த பாடுபடுத்துறீங்க என்றான். அதுக்கு அந்த தாத்தா சிறு புன்னகையோட சொன்னார், இதில் தண்ணி நிற்காதுன்னு எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். நீ முதல்ல தண்ணீர் பிடிக்க போகும்போது இதோட உட்புறம் எப்படி இருந்தது என்றார். அந்த இளைஞன் சொன்னான், ரொம்ப அழுக்கு பிடிச்சி கருப்பாக இருந்துச்சு. ஆமாம், இப்போ பார் என்றார். தண்ணீர் பட்டு பட்டு கூடையின் உட்புறம் சுத்தமாகி இருந்தது. பெரியவர் சொன்னார், தம்பி நீ கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். எத்தனை முறை தண்ணீர் பிடிச்சாலும் மூங்கில் கூடை நிரம்பவே இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் கூடை சுத்தமாயிடுச்சு பத்தியா? அது போலத்தான் எத்தனை முறை படித்தாலும் முழு கீதையின் மனப்பாடம் ஆயிடும்னு சொல்ல முடியாது. ஆனால் படிக்கிற ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கும் கரையும் சுத்தமாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னார். ஏனெனில் பகவத்கீதையில் இல்லாத விஷயங்களே இல்லை என கூற முடியும். காரணம், பகவத்கீதை எல்லா வேத வேதாந்தங்களின் சாரம். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், படித்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் வேறொரு ஆன்மீக நூலை தேடவே மாட்டார்கள். ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கு பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போதுமானது. நான் யார்? நான் ஏன் துன்பப்படுகிறேன்? எப்படி வாழ வேண்டும்? எப்படி வாழக்கூடாது? மறுபிறவி அடையாமல் இருக்க வழி, ஆன்மீக ராஜ்யம் எங்கே உள்ளது? ஆன்மீக ராஜ்யத்தை அடையும் வழிமுறை, கடவுள் யார்? அவரின் சிறப்புகள் என்னென்ன? இந்த ஜட உலகம் எப்படிப்பட்டது? தேவர்கள் யார்? தேவர்களின் உலகம் எங்கே உள்ளது? இப்படி கூறிக்கொண்டே போகலாம் என்றதும் அந்த இளைஞனுக்குள்ளே என்னென்னவோ செய்தது.